அப்போ வந்து ஊடகங்கள்லாம் நான் இதை சொல்லும் போது ஒரு சிலருக்கு யாருமே நம்பலை. இல்லை இல்லை, நீங்கள் வந்து அதெல்லாம் கரெக்ட் கிடையாது, டெஃபினட்டாக ஓபிஎஸ் வந்து மோடி வந்து எக்காரணத்தை கொண்டும் கழட்டி விட மாட்டாருன்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு கதை. இது வந்து யாரும் கிடையாது, Kesava Vinayagam of BJP.
ம். ம். BJP.
Okay,
ம்.
கடைசியில் நான் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கே தெரியும் சசிகலா எப்படி சிஎம் ஆக ட்ரை பண்ணி அதுவும் புஷ்ஷாச்சு.
ம். ம்.
இதுவுமே அரசியல்வாதிகளோ இல்லாட்டி இந்த சினிமாக்காரங்களோ யாருமே சொல்லலை.
ம்.
நான் ஒருத்தி தான் இப்போ கொடுக்குறேன் வேணா ஒரு பைட், that is இந்தியா டுடேல நான் ஒருத்தி தான், that is நாளைக்கு அவள் சிஎம் ஆகிறேன்னு சொல்லி போட்டிருந்தாங்க, ஏற்பாடுகளெல்லாம் செய்திருந்தார்கள் லைக் சென்டினரி யூனிவர்சிட்டி இதில்.
ம். ம்.
நான் ஒருத்தி தான் தைரியமாக சொன்னேன், அந்த பொம்பளை வந்து சிஎம் ஆகாது, அது வந்து ஜெயிலுக்கு போய் களியை தான் திங்கும் அது வந்துட்டு சொல்லிட்டு ஓப்பனாகவே பேசினேன்.
ம்.
அப்போவுமே யாருமே பேசல.
ம்.
அதுக்கப்புறம் அன்றைக்கு போச்சு வந்தது. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த தீர்ப்பு வந்துச்சு. தீர்ப்புக்கு அப்புறம் இபிஎஸ்ஸை வந்து இந்த அம்மா தேர்ந்தெடுத்துச்சு.
அரெஸ்ட் ஆயிட்டாங்க. ஆமாமா. ம்.
அப்போது இவருக்கு மோடி நிஜமாவே ஓபிஎஸ்க்கு ஒரு சப்போர்ட்டராக இருந்தானா அந்த காலகட்டத்திலே இவரையே சிஎம் ஆக்கியிருக்கலாம்ல, செஞ்சாங்களா?
ம். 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 ம்.
அப்போ வந்து ஏதோ பணம் பலம் அண்ட் ஏதோ ஒரு பலம் தான் வேலை செய்யுது. யாருமே நல்லவங்களையோ நல்ல, நான் வந்து ஓபிஎஸ் நல்லவர்னு நான் சொல்லலை, பட் I'm saying இவங்க வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க, that is Modi எங்களை கைவிட மாட்டார்.
ம்.
அப்போ வந்து இவங்களுக்குலாம் அரசியல் அனுபவமோ இல்லை அறிவு அவ்வளோதான் இருக்குது. ஓகே, டேர்ன் பேக் இதெல்லாம். அதுக்கப்புறம் அவரை டெப்யூட்டி சிஎம் ஆக்குனாங்க. ஒரு சிஎம்மாக இருந்துட்டு டெப்யூட்டி சிஎம் ஆகிறதே ஒரு கேவலம். இன்க்ளூடிங் இந்த மகாராஷ்டிராவில் இந்த ஃபட்னவிஸ் வந்து ஒரு சிஎம்மாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டெப்யூட்டி சிஎம் ஆகுது, இதை விட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது.
ம். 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 ஆமாமா. deputy CM. ம். ஆமாமா. ம்.
மனுஷனுக்கு தன்மானம்ன்ட்டு ஒன்று இருக்கணும்.
ம்.
எல்லாமே பதவி கிடையாது, எல்லாமே இந்த பதவியால் நம்ம வந்து இந்த என்ன சொல்கிறது, நிறைய பேருக்கு இந்த பதவி வந்துட்டு இந்த தலகணத்துக்கு they forget what is happening.
ம்.